நான் பாபு, வேலூர்லேருந்து பேசுகிறேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஓப்பன் ஜூம் ஓப்பன் பண்ண அடுத்த செகண்ட் வந்து ஹண்ட்ரட் பீப்புள் வந்து அசம்பிள் ஆயிட்டீங்க. ஸோ உங்களுடைய இன்வால்மெண்ட் தெரியுது. அதே மாதிரி இன்னைக்கு நடந்திருக்கிற விஷயத்தை பத்தி நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த சிஸ்டம் ஓகே இந்த சிஸ்டம் வந்து நமக்கு என்ன நல்லா பண்ணிட்டு இருக்குன்றது எல்லாமே வந்து டிரான்ஸ்பரன்சியா இந்த இடத்துல வந்து நாம வந்துட்டு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கா நாம வந்து பேசிட்டு இருந்தோம். ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம வந்து ஒரு லான்ச் டைமிங்ல மார்னிங் வந்து பண்ணும்போது சில கண்டிஷன் அப்ளை வந்து இருந்தது. அதை இன்னைக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கலாம் எல்லாருக்குமே. அந்த ஹண்ட்ரட் மினிட்ஸ்ல சில பேர் சில பீப்புள் வந்து அவங்கவுங்க பிளேஸ்மெண்ட் ஐடி போடணும் அப்படின்ற ஒர்க்ல வந்து இருப்பாங்க, பின் வந்து ரிசீவ் பண்ற இடத்துல இருப்பாங்க. கொஞ்சம் டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண. ஸோ இந்த இடத்துல சின்ன சின்ன எரரும் நம்ம சிஸ்டத்துல இருந்து வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இப்போ நமக்கு இன்னைக்கு முன்னூத்தி எண்பது ஐடி வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இதுல இருநூத்தி ஐம்பது ஐடி வந்து ஆக்டிவா இருக்கு. அதுல one or two receive one sending வந்து மணி அனுப்பிச்சிருக்காங்க. நூத்தி முப்பது இன்ஆக்டிவ் ஐடி வந்து இருக்கு. நூத்தி எழுபது பேர் பேங்க் அப்டேட்டே பண்ணல, ஒரு ஃபோன் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. இது எல்லாமே ஒரு மணிக்குள்ளவே நடந்த ரிப்போர்ட்ஸ் இது. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சீனியாரிட்டி லெவல்ல ஆட்டோமேட்டிக்கா வந்து டூ மேட்ரிக்ஸ்ல எப்படி சீட்டிங் ஆகும், எப்படி வந்து கரெக்டா ஒருத்தருக்கு வந்து பேமெண்ட் வந்து போகும். அப்போ சிஸ்டமே வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிருக்கு. ஓவர் ஃப்ளோ ஆனதுனால சிஸ்டத்துல யாரெல்லாம் சென்ட் ரிசீவ் சென்ட் அனுப்புறதுக்கு முன்னாடியே அவங்க பேங்க் டீட்டெயில் கொடுக்கறதுக்கு இந்த ஓவர் ஃப்ளோல ரிசீவ் ஐடி வந்து நிறைய வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல பீப்புள் வந்து சம் மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க. நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இப்போ என்ன ஒரு கண்டிஷன் அப்ளை நாம வந்து மறுபடியும் வந்து கொண்டு வரோம். அந்த கண்டிஷன்ல இப்போ நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், நாளைக்கு வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கிற ஐடியா வந்து கம்ப்ளீட்டா பண்றதுக்காக நம்ம சங்கர் சார் வந்து சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு எடுத்து அதுல இருந்து நம்ம எப்படி அதை வந்து சரி பண்ணிட்டு அடுத்தது வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து நம்ம மூவ் பண்ண போறோம். இங்க இருக்கிறவங்க எல்லாமே கரெக்டா சரியான ட்ராக்ல கொண்டு வரதுக்கான சில டீட்டெயில்ஸ் வந்து சங்கர் சார் வந்து இன்னைக்கு சொல்ல இருக்காரு. ஸோ ப்ளீஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஸோ இதை நம்ம நாளைக்கு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த ட்ராக் வந்து கரெக்டா வந்து அதே ட்ராக்ல மூவ் மூவ்மெண்ட் வந்து சரியாயிடும். ஸோ எந்த ஒரு விஷயமும் கரெக்டா வந்து இன்னைக்கு கிரியேட்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் மூலயமா எல்லாமே கண்டுபிடிச்சி அது எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. ஸோ நமக்காக உண்மையிலே டைம் கொடுத்து சாப்பாடு கூட டைம் இல்லாம இது எல்லாமே வந்து சரியான முறையில வந்து இது வந்து செய்ய முடியும் அப்படின்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு சில விஷயங்கள் வந்து சொல்ல இருக்காரு. நான் வந்து சங்கர் சார் கிட்ட நான் வந்து அவரை வந்து welcome பண்றேன். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து கேட்போம் இப்போ. Thank you. One minute. Welcome mister Shankar sir.
Good evening. கலக்கலான ஆரம்பம், அதிரடின்னு சொல்லலாம். ஆனா சின்ன ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு அறகுறையான செயல்பாட்டுனால ஒரு சின்ன தேக்கம். என்ன நடந்ததுன்னா, எல்லாருமே ஐடி போடுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டீங்க. ஸோ இன்னொன்னு, பேங்க் அப்டேட் பண்ணாமையே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அவங்களுக்கு ஐடி போட்டு கொஞ்சம் கூட டைம் கொடுக்கல. ஒருத்தர் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுல உங்க நம்பர் என்ன, உங்க இது என்ன, ஜிபே என்ன, நான் அனுப்புறோம், நீங்க எனக்கு அனுப்பணும், இப்படி இது ஃபோன் காலே பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம பின் சிஸ்டம் கொண்டு வந்தோம். பின் சிஸ்டம் கொண்டு வந்து மொத உங்க டவுன்லைனுக்கு சொல்லி கொடுங்கன்னு சொன்னோம். சொல்லி கொடுத்துட்டு பேங்க் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கன்னு சொன்னோம். ஃபில் பண்ண பிறகு நீங்க வந்து பணம் அனுப்பிச்சிட்டு உங்களுடைய எவிடன்ஸை ட்ராக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னோம். இல்ல ரெஃபரன்ஸ் நம்பர் அடிங்கன்னு சொன்னோம். இது யாராவது ஒருத்தர் பண்ணீங்களா? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. என்ன சிஸ்டம் சொல்லுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். யாருமே செய்யல. கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ஐடியில கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஐடியில சிங்கிள் ஐடி ஆக்டிவேஷன், சில பேர் டபுள் ஐடி ஆக்டிவேஷன் நடந்திருக்கு. அந்த இருநூத்தி ஐம்பது பேரும் டபுள் ஆக்டிவேஷன் இல்ல, ரெண்டு ஆயிரத்தை வந்து அக்செப்டன்ஸ் கொடுக்கல. அப்ப அக்செப்டன்ஸ் கொடுக்காமயே அவங்க பணம் அனுப்புறது, பணம் ரிசீவ் பண்றது, போன், இதை மூணு தான் கையில வச்சு போனை எடுத்து பேசுறது, யாருக்கு அனுப்பணும் யாருக்கு போகணும், இதுலயே தான் கவனம் செலுத்திட்டாங்க. ஸோ சிஸ்டம் வந்து இது உங்களுக்கு தெரியும். அப்ரூவ் பண்ண அப்ரூவ் டு அப்ரூவ்டு தான் கனெக்ஷன் லிங்க். கோடிங் வந்து அப்ரூவ் டு அப்ரூவ்டு. ஒரு எழுநூத்தி ஐம்பது அப்ரூவ் பண்ணா இன்னொரு எழுநூத்தி ஐம்பது அங்க போகும். அது அந்த எழுநூத்தி ஐம்பது அந்த நபர் அப்ரூவ் பண்ணா மேல இருக்கிற நபருக்கு எழுநூத்தி ஐம்பது போகும். அந்த எழுநூத்தி ஐம்பது அந்த நபர் அப்ரூவ் பண்ணா அந்த மேல இருக்க போகும். இந்த மாதிரி நாலு லெவல் போகும். அப்புறம் டொனேஷன் முடிஞ்ச உடனே ஸ்பான்சருக்கு போவோம். ஸ்பான்சருக்கு முடிஞ்ச உடனே ரீபத்துக்கு போவோம். ரீபத்துக்கு முடிஞ்ச உடனே உங்கள்ட்ட ப்ராஃபிட் போகும். அப்ப டொனாருக்கு சேர்க்கிறத அப்ரூவ் பண்ணாம நீங்க பணம் அனுப்பி அவங்கள தொந்தரவு படுத்தி பணம் அனுப்பிச்சு வாங்குறத அப்ரூவ் பண்ணாம பல குழப்பங்களுக்கு உண்டாயிடுச்சு. நான் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். கவனிச்சுட்டு இருக்கும்போது நான் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டேன், தயவு செஞ்சு நிறுத்துங்க, ரிஜிஸ்ட்ரேஷனை கட் பண்ணுங்க, இது சரி வராது, சிஸ்டம் தப்பா போகுது, சிஸ்டம் கரெக்டா இருக்கு, ப்ராசஸ் தப்பா போகுது, நிறுத்துங்க அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா பன்னெண்டு ஐம்பதுக்கு டேட்டா எடுத்து பாக்குறேன். இருநூத்தி எழுபது பேரு, முன்னூத்தி எண்பது பேர்ல இருநூத்தி எழுபது பேரு ஒரு ஜிபே கூட ஃபில் பண்ணாம வச்சிருக்காங்க. என்ன சார் நியாயம்? என்ன நியாயம் இது? என்ன கான்செப்டா என்ன வேற என்ன சார்? கடையில போய் வெங்காயம் வாங்குற விஷயமா சார் இது? ஒரு ஜிபேயே ஃபில் பண்ணாம நீங்க போன்ல வந்து பேசி ஒரு ஜிபேயை வாங்குறதும் என் ஜிபே இதுதான் சொல்றதும் என்ன சார் நியாயம் இது? சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணுங்க சார் தயவு செஞ்சு. இஷ்டத்துக்கு நார்த் இந்தியன் ஐடி எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க சார், ஃபேக் ஐடி போட்டு வச்சிருக்கீங்க சார். பதினேழு பேர் எனக்கு கால் பண்றாங்க சார், யாருன்னே தெரியலன்னு சொல்றாங்க சார், நான் போன் பண்ணா அப்படின்னு நார்த் இந்தியன் யார் சார்? ஏழு ஐடி நார்த் இந்தியன் போட்டிருக்கு சார். கிராஸ் செக் பண்ற, ரேண்டமா பண்ற, ரேண்டமா பண்ணும்போது ஏழு ஐடி வருது சார். ஸோ இந்த மாதிரி இருந்தா எப்படி சார் ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்டை நம்மளே போட்டு காலில் போட்டு மிதிக்கிறோம் சார். பேஷன்ஸ் வேணும் சார். சகிப்புத்தன்மை இல்லைன்னா அந்த கான்செப்ட்ல ஜெயிக்க முடியாது சார். பொறுமை வேணும் சார். எங்க வந்தாலும் சீனியாரிட்டி உண்டு நான் படிச்சு படிச்சு சொல்றேன் சார். உங்களோட ரெஃபரல் வந்தா எவ்வளவு இன்கம், எப்ப வேணாலும் நீங்க ரெஃபரல் போடலாம். கத்து கொடுத்து போடுங்க சார். அவங்கள லேர்ன் பண்ண வைங்க சார். அவேர்னஸ் கொடுங்க சார். தயவு செஞ்சு இந்த கான்செப்ட் யாருக்குமே தெரியல சார். உங்க டவுன்லோட் நீங்க போட்ட ஐடி யாருக்குமே கான்செப்ட் தெரியல சார். வெறும் நீங்க ஜூம் மீட்ல வந்து அந்த நூறு பேர் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்க சார். யாருக்கும் நீங்க சொல்லி தரல சார். தப்பா நினைக்காதீங்க, சில பேர் சொல்லி கொடுத்துருக்கலாம், என்னை மன்னிச்சிங்க, நான் ஜென்ரலா தான் பேச முடியும் சார். டூப்ளிகேஷன் தான் சார், டூப்ளிகேஷன் தான் சார் நெட்வொர்க்கை ஜெயிக்க வைக்கிறது. அந்த டூப்ளிகேஷன் உண்டான ப்ராசஸ் என்ன சார்? இதுல யார் சார் ஹீரோ? அந்த எழுநூத்தி ஐம்பது அப்ரூவல் பண்ணணும் சார். அதுதான் சார் இந்த கான்செப்ட் மெயின். அந்த அக்செப்டன்ஸ் நான் என்ன சொன்னேன் காலையில கூட, நைட்டு ஃபுல்லா நீங்க தலைகாணியில வச்சு அழுத்தி அப்ப கூட நீங்க உணரலையா சார்? பணம் வந்தவுடனே நம்ம ஐடி போர்டல இருக்கீங்க, இப்ப போன் பண்றதுல இருக்கீங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறதுல குறியா இருக்கீங்க. உங்களுக்கு டைமும் நான் எடுத்து விட்டேன் சார். ஐயோ பதட்டமா வாங்கல நம்ம மக்கள், ஃப்ரீயா வாங்கட்டும், பொறுமையா பேசி வாங்கட்டும், பொறுமையா ஃபில் பண்ணட்டும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம்னு சொல்லிட்டு டெலிகிராம்ல மெசேஜும் கொடுத்தேன் சார். ஏன் சார் இந்த அவசரம் சார்? எந்த இது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம். முத மக்கள் வந்து பணத்தை ரிசீவ் பண்ணட்டும், முத அப்ரூவ் பண்ணட்டும், அப்புறம் மட்டும் நம்ம கண்டிஷன் வச்சுக்கலாம். இந்த ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார்றவங்க அவங்களை ஃப்ரீ பண்ணுவோம், அவங்கதான் பில்லர்ஸ். பின்னு போறதுலையும் பின் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுலையும் தப்பு தப்பான நபர்களை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுலையும் இல்ல நிறைய பேர் வந்து அது எப்படி சொல்றது, அது எதிரிகளா இல்ல நம்ம பழிவாங்கன்னு வரலாம்னு தெரியல சார். கான்செப்டே தெரியாம உள்ள வந்து ஒரு நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க சார் சில பேர். சரிங்க சார். இப்ப இப்ப வந்து நாளைக்கு மதியானம் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் நான் நம்ம டைம் தந்திருக்கோம். யார் யாரெல்லாம் நாளைக்கு காலை எட்டு மணிக்கு சைட் ஓப்பன் ஆயிடும். ஃபோர் ஹவர்ஸ்ல யார் யாரெல்லாம் உங்க லிஸ்ட்ல இருக்கோ பணத்தை அனுப்பிச்சு பணத்தை ரிசீவ் பண்ணி அக்செப்டன்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வேலை பண்ணி பண்ணியிருக்கு இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக இப்ப என்ன பண்ண போறோம்னா, பாதி வேலை முடிஞ்சிருச்சு, அதுவே எங்க வேலை தொடரும். நீங்க நாங்க ஓபன் பண்ணிடுவோம், பட் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்காது. காலை எட்டு மணிக்கு ஓபன் பண்ணுவோம், பன்னெண்டு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்ச உடனே அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ளேயே நாங்க என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஸ்பான்சர் ஒரு ஸ்பான்சர் தன்னுடைய ஐடியா ஐடி அப்ரூவ் ஆகி அப்படி இருந்தாதான் அந்த ஸ்பான்சர் அவருடைய ரெண்டாவது ஐடியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். லாகின்லேயே பண்ணிட்டோம், போட்ட ஐடி ஆக்டிவேஷன் ஆயிடுச்சா, டொனேஷன் ஆகி அக்செப்ட்
வாய்ஸ் கேக்குதா? கொஞ்சம் உள்ள இருக்கீங்களா?
ஆ சார் ஆ சார் வணக்கம் சார்.
பண்ணுங்க ப்ளீஸ்.
வாய்ஸ் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது சார். சார் சொல்ற கண்டிஷன் எதுவுமே கேட்கல யாருக்குமே. அதுக்கு தான் நீங்களா சொல்லணும்ல.
ஓகே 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 இப்போ okay sir, okay
ஆ அதுக்கு தான் சொன்னேன். கொஞ்சம் பேச சொல்லுங்க.
sir, okay நீங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
திருப்பி கண்டிஷனை சொல்ல சொல்லுங்க. கண்டிஷனை திருப்பி சொல்ல சொல்லுங்க sir.
Sir okay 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 sir, okay sir. Ah one minute please
என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத மெயின் இப்போ அதை சொல்லுங்க கரெக்டா.
இல்ல சார், அதை தான் சார் சொல்ல வந்தேன்.
அதாவது நாளைக்கு வந்து சார், ஆமா நாளைக்கு வந்து யாரும் ஐடி போட முடியாது.
நெட்வொர்க் ப்ராப்ளம் கட் ஆயிடுச்சு.
ஆனா அந்த பிரச்சனைகளை சென்ட் பண்றதை சென்ட் பண்ணுங்க, ரிசீவ் பண்றதை ரிசீவ் பண்ணுங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது வரை கேட்டுது. அதுக்கு பிறகு எதுவுமே கேட்கல.
கண்டிப்பா சொல்லதான் சார் போறேன், சொல்ல போறேன். நெட்வொர்க் ப்ராப்ளம் கண்டிப்பா
ஆ
sir, okay
சொல்லதான் போறேன்.
சொல்லுங்க. அது அவங்க சொல்லணும்ல பாபு சார்.
கண்டிப்பா சொல்லதான் சார் போறேன். நான் தான் சார் சொல்ல போறேன்.
ஓகே, கிளியரா ஆடியோபிளா இருக்கா sir?
Ah yes sir, yes sir, yes sir.
Ah okay sir. இப்போ இந்த தவறுகள் வந்து நடக்கிறதுனால ஒரு ஸ்பான்சர் வந்து நாளைக்கு ஐடி போடும்போது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும் ஐடி போடும்போது இதுக்கு முன்னாடி போட்ட ஐடி எல்லாமே ஆக்டிவேட் ஆயிடுச்சான்னு வந்து சாஃப்ட்வேர் கோடிங்ல சர்ச் பண்ணும். சர்ச் பண்ணி அவங்க ஐடி எல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணியிருந்தால் மட்டுமே அந்த ஸ்பான்சருக்கு அடுத்த ஐடி போறதுக்கு அலோவ் பண்ணும் சார். ஸோ இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஏன்னா லீடர்ஸ் யாருமே வந்து சொல்லி தரதில்ல, சொல்லி கொடுத்து அந்த எப்படி சொல்றது ஒரு பரப்புறதில்ல. அதனால ஸ்பான்சர்ல ஒரு மிகப்பெரிய அளவுல லாக் பண்ண போறோம். அவங்க ஐ போட்ட ஐடி ஆக்டிவேஷன் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். அடுத்தது bank account, bank account fill பண்ணனா எந்த பேஜுமே நவுறாது சார், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மூணாவது, நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள யாருமே ஆக்டிவேட் பண்ணலன்னா அந்த ட்ரீல இருக்கிற ஐடி அப்படியே இன்ஆக்டிவா இருக்கும் சார். எப்படி ஹார்ட் பெயின் வரும்போது அந்த அடப்புல கல் இருக்கோ அதை எடுக்கிறதுக்காக பைபாஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இந்த ஹோல்டிங் கான்செப்ட் பைபாஸா செயல்படும். அந்த அவருக்கு போகக்கூடிய ஐடி, அந்த இன்ஆக்டிவ்க்கு போகக்கூடிய வருமானம் ஹோல்டிங்க்கு போய் ஹோல்டிங்ல இருந்து பைபாஸ் ஆகி அவருக்கு மேல இருக்க அப்ளைனருக்கு அடுத்த செகண்டே போயிட்டு பேமெண்ட் ஆயிடும் சார். ஏன்னா ஒரு இன்ஆக்டிவ் நபர்னால நமக்கு எந்த இடத்துலயும் பேமெண்ட் நிக்க கூடாது சார். இந்த இன்ஆக்டிவ்னால தான் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பேமெண்டே காட்டல, அதை அப்ரூவ் பண்ணாத பண்ணாதனால. அதனால இந்த முயற்சிகள்லாம் இப்ப நைட்டுக்குள்ளே எல்லாமே கோடிங் பண்ணிடுவோம் சார். நாளையிலிருந்து இதுல உழைக்கிறவங்க உண்மையா இருக்கிறவங்க மட்டும் கண்டிப்பா இதுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பாங்க. வெளியிலிருந்து வேடிக்கை பாக்குறவங்க, தப்பு பண்றவங்க நிச்சயமா ரியலைஸ் பண்ணி இது உள்ள வருவாங்க. எப்ப சொல்ல எப்ப வருவாங்கன்னா நம்மளோட வெற்றியை உறுதிப்படுத்தும் போது வருவாங்க. அது கூடிய விரைவில் நடக்கும் சார். வாய்ப்புக்கு நன்றி.
Thank you thank you Shankar sir. உண்மையிலேயே வந்து எக்ஸலண்ட். இது வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ நாளைக்கு காலையில நாலு ஐம்பதுக்கு நாம வந்துட்டு எல்லாமே வந்து அசம்பிள் ஆயிட்டு நீ இதுல நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மற்றபடி வந்து எல்லாமே வந்து நீங்க என்ன சங்கர் சார் சொன்னாரோ அதை கரெக்டாக மைண்ட்ல வந்து ரிமைண்ட் பண்ணீங்க. நாளை காலைல ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம எல்லாருமே அசம்பிள் ஆவோம். One minute any question answer நம்ம வந்து டிஸ்கஸ் வந்து நாளை காலையில ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். Thank you.